நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஆனந்த் டி பிரசாத். கொஞ்ச நாளாவே Zoho அப்படிங்கிற வார்த்தை ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கக்கூடிய விஷயம் நம்ம பார்க்கிறோம். Zohoக்கு யாருடைய ஒரு பிராண்டிங்கும் தேவையில்லை. நான் ஆல்ரெடி உலகத்திலேயே ரொம்ப பிரபலமான ஒரு நிறுவனம் தான். அது இந்திய இளைஞர்கள் மத்தியில ஒரு வேலைக்கு போனோம் அப்படின்னு இப்போ யோசிக்கும் போது அவங்க ஆசைப்படக்கூடிய ஒரு நிறுவனம் Zoho. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய ஒர்க் கல்ச்சர் அந்த மாதிரி. ஆனா ரீசெண்டா அவங்களுக்கு கிடைச்ச ஒரு பூஸ்டுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்திய அரசாங்கம், இந்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் அந்த Zohoவை ப்ரிஃபர் பண்ணது. குறிப்பா அஸ்வினி வைஷ்ணவ், தர்மேந்திர பிரதான் போன்ற அமைச்சர்கள்லாம் வந்து அவங்க அவங்க துறைகள்ல Zoho அப்படிங்கிற நிறுவனத்தினுடைய ப்ராடக்டை பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னது. காரணம் என்ன நமக்கு தெரியும். ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு, அதுக்கப்புறம் இந்த டாரிஃப் வார் அமெரிக்கா நடத்தக்கூடிய அந்த ஒரு போருக்கு பிறகு இந்தியாவுல ஒரு கான்சியஸ்னஸ் வந்து உருவாயிருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, Indianised product, swadeshi product, home grown products வந்து நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி. ஸோ நானுமே என்னுடைய பர்சனல் லைஃப்ல, என்னுடைய ஆஃபீஸ்ல, அலுவலகத்துல எல்லா இடத்துலயுமே வந்து எதெல்லாம் நம்ம வந்து ஒரு இந்தியனைஸ்டா மாற்ற முடியுமோ, எங்கெல்லாம் ஆப்ஷன்ஸ் இருக்கோ அதெல்லாம் ஆஃப் பண்ணி நம்ம மாத்திக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்திய அரசாங்கமும் அந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்கு. ஸோ அதனால இப்போ சமீபத்தில் ஒரு பத்து நாளா வந்து Zoho அப்படின்னு அதுக்கு ஒரு பெரிய இன்னொரு விளம்பரமானது கிடைச்சிருக்கு. இதுக்கு நடுவுல சில பேருக்கு வந்து Zoho மேல ஒரு வன்மம், ஏன் Zohoவை ப்ரமோட் பண்றாங்க அப்படின்னு. இவங்கெல்லாம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இத்தனை நாளா அதானி அம்பானி அதானி அம்பானிக்கு மட்டும் இந்த அரசாங்கம் எல்லாம் பண்ணுது அப்படின்னு போய் சொல்லிட்டு இருந்தவங்க. சரி, அதானி அம்பானிக்கு மட்டும் கிடையாது, இந்தியாவில் இன்னொரு நிறுவனம், அதுவும் தமிழ்நாட்டுல அதனுடைய ஹெட் குவார்டர்ஸ் வைத்திருக்கக்கூடிய, சென்னையில வைத்திருக்கக்கூடிய நிறுவனத்தை அதே அரசாங்கம் ப்ரமோட் பண்ணா Zohoவை எப்படி இவங்க ப்ரமோட் பண்ணலாம், யாரும் Zohoவை டவுன்லோட் பண்ணாதீங்கன்னு சில பைத்தியக்காரங்க ஒரு பிரச்சாரம் ஒண்ணு பண்ணிட்டு இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, Zoho Sridhar Vembu வந்து ஒரு சங்கி அப்படின்னு சொல்லி. ஏன் ஸ்ரீதர் வேம்பு சங்கி அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா, அவர் ராமர் கோயில் கட்ட பணம் கொடுத்தாரு அப்படி. ராமர் கோயில் கட்ட மட்டும்தான் பணம் கொடுத்தாரு, அது மட்டும் தான் உனக்கு தெரியும். அதே கோவிட் நேரத்துல இதே ஸ்ரீதர் வேம்புனுடைய Zoho முதலமைச்சர் நிதிக்கு, tamilnadu முதலமைச்சர் நிதிக்கு அஞ்சு கோடி கொடுத்தார். அது உங்க கண்ணுக்கு தெரியல. இதுல நேர்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, நமக்கு எல்லாருக்கும் தெரியும், பஜாஜ் அப்படின்னு ஒரு நிறுவனம் இருக்கு, ஒரு பைக் நிறுவனம். அந்த நிறுவனம் வந்து காங்கிரஸ் கவர்மெண்ட், குறிப்பா காந்தி குடும்பத்தோட, காந்தி இல்ல நேரு குடும்பத்தோட ரொம்ப நெருக்கமானவங்க. அதே காங்கிரஸ் ஆட்சியில வந்து பயங்கரமா வளர்ந்தது. ஏன்னா அரசாங்கம் வந்து பஜாஜுக்கு பயங்கரமா உதவி பண்ணிச்சு. காங்கிரஸ் அரசாங்கத்தினுடைய பிரதமர் எல்லாம் வெளிநாடுகளுக்கு போகும்போது அந்த நாடுகள்ல பஜாஜினுடைய பைக்குகளை விற்பனை பண்றதுக்கான உதவிகளை செஞ்சாங்க. தவறு இல்லை, அப்படிதான் செய்யணும், நான் அதை தவறுன்னு சொல்லல. அந்த நேரத்துல எந்த ஆர் எஸ் எஸ் காரரோ இல்ல bjp காரரோ இல்ல ஒரு தேசிய கண்ணோட்டம் கொண்ட யாருமே பஜாஜ காங்கிரஸ் சப்போர்ட் பண்ணுது, யாரும் பஜாஜ் வாங்காதீங்க அப்படின்னு பிரச்சாரம் பண்ணல. மாறாக நான் உட்பட எதுக்கு நம்ம ஒரு ஹோண்டா வாங்கணும், ஏன் யமஹா வாங்கணும், இந்தியன் ஹோம் கிரோன் ப்ராடக்ட் பஜாஜை வந்து நம்ம ப்ரிஃபர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி எங்க வீட்டுல எங்க அப்பாவை நான் சின்ன வயசுல பஜாஜை வாங்குங்க அப்படின்னு சொல்லி புஷ் பண்ணியிருக்கேன். இதுதான் இந்த Dravidian Stocksும் இந்த காங்கிரஸ் பிப்பிடிக்கும் நீங்க சொல்லக்கூடிய சங்கிகளுக்கும் இருக்கிற வித்தியாசம். தேசம் அப்படின்னு வந்துட்டா அங்க வந்து அவங்க அரசியல் பாக்குறது இல்ல, நீங்க எல்லாத்துலயுமே அரசியல் பாக்குறீங்க. Zohoங்கிற ஒரு நிறுவனம் இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஒரு வளர்ச்சியை எட்டிக்கிட்டு இருக்கு, உலகமே அந்த நிறுவனத்தை திரும்பி பார்க்குது. ஒரு தமிழனாக, ஒரு சென்னைக்காரனாக பெருமைப்பட வேண்டிய தருணத்துல கேவலமா அரசியல் பண்றீங்களே அப்படிங்கிற கேள்வி ஜென்சி உங்களை மாதிரி இருக்கக்கூடிய அயோக்கியர்களை பார்த்து கேட்பாங்க.